Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்துட்டிங்கன்னா மஹிந்திராவில் பொலிரோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் பொலிரோ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எஸ்எல்எக்ஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும், டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குன்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும், சீட் கவர்லாம் மாதிரியா நீங்கள் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஐம்பத்தொம்போது ஏஆர் நாற்பத்தாறு தொண்ணூறு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர், டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.